ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அனைவருக்கும் நமஸ்காரம். புருவம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த காணொலியில் புருவம்சத்தை பற்றி பார்ப்போம். பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மதேவரை படைத்தார். நாராயணன் பிரம்மனை படைத்தார். இந்த பிரம்மாவுடைய கண்களிலே இருக்கக்கூடிய ஒளியிலிருந்து தோன்றியவர் மரீச்சி. மரீச்சி மகரிஷி பற்றி கோத்திரங்கள் அறிவோம் என்ற காணொலியில் மரீச்சி மகர்ஷி பற்றி பார்த்தோம். இந்த பிரம்மாவுடைய கட்டை விரல்களிலிருந்து தோன்றியவர், பிரம்மாவுடைய கட்டை விரல்களிலிருந்து தோன்றியவர் தக்ஷன். இந்த மரீச்சியுடைய புதல்வர் காஷ்யபர். காஷ்யப கோத்திரம் சொல்கிறோம் இல்லையா? ஒருத்தருக்கு கோத்திரம் தெரியலை அப்படின்னு சொன்னால் காஷ்யப மகர்ஷியோட கோத்திரம் வச்சுக்கலாம், காஷ்யபர். இந்த காஷ்யப மகர்ஷியுடைய புதல்வர் 12 ஆதித்யர்களில் ஒருவரான, 12 ஆதித்யர்களில் ஒருவரான விவஸ்வான். இந்த விவஸ்மானுக்கும் அதிதிக்கும் திருமணம் ஆகின்றது. விவஸ்மானுக்கும் அதிதிக்கும் திருமணம் ஆகின்றது. இந்த விவஸ்வான் அவருடைய புதல்வர் மனு. மனு சொல்கிறோம் இல்லையா, சிறந்த புத்திமான், பெரிய ஞானி. விவஸ்மானுக்கும் அதிதிக்கும் பிறந்தவர் மனு. இந்த மனுவிற்கு ஒரு புதல்வி இருக்கின்றார், இலா என்று பெயர். இந்த இலாவுக்கும் சந்திரனுடைய புதல்வர் புதா பிளானட் இருக்கு இல்லையா, அவருக்கும் திருமணம் ஆகின்றது. இவர்களுடைய புத்திரர் புரூரவன். புரூரவனுக்கு பிறந்தவர் ஆயு. புரூரவனுக்கு பிறந்தவர் ஆயு. ஆயுவுக்கு பிறந்தவர் நகுஷா. நகுஷாவிற்கு பிறந்தவர் யயாதி. இந்த யயாதிக்கு 2 மனைவிமார்கள். ஒன்று சுக்கராச்சாரியாருடைய அசுரகுரு இருக்கின்றார் அல்லவா, சுக்கிராச்சாரியார், அவருடைய மகள் தேவயானி. இன்னொன்று விருஷபர்வன் மகாராஜாவுடைய புதல்வி ஷர்மிஷ்டா. ஷர்மிஷ்டா என்ற அந்த விருஷபர்வனுடைய புதல்வியை யயாதி மணக்கின்றார். ஆக 2 மனைவிமார்கள். யயாதிக்கும் தேவயானிக்கும் 2 புதல்வர்கள். இந்த யயாதிக்கும் சுக்கராச்சாரியாருடைய புதல்வி தேவயானிக்கும் பிறந்த புதல்வர்கள் இருவர், யது, துர்வசி. இந்த யதுவுடைய பரம்பரையிலே வந்தவர்கள்தான் யாதவர்கள், யாதவ குலத்தவர்கள் என்று சொல்கிறோம் என்றவா. யாதவர்கள், யது யாதவர்களை தோற்றுவித்தார். இந்த யயாதிக்கும் சர்மிஷ்டாவிற்கும் பிறந்தவர்கள் மூவர், திருஹ்யு, அணு, புரு. இந்த புரு புரு வம்சத்தை தோற்றுவித்தார். பிற்காலத்திலே இந்த புரு வம்சத்திலே துஷ்யந்தன், சகுந்தலையுடைய கணவர் துஷ்யந்தன் இருக்கின்றார் அல்லவா, விஸ்வாமித்திரருடைய புதல்வி சகுந்தலை, அவரை துஷ்யந்தன் மணக்கின்றார். துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் பிறந்தவர் பரதன். இந்த பரதன் பாரத தேசத்தை காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சிறப்பாக ஆட்சி புரிந்தான். இவர் சிறப்பாக ஆட்சி புரிவார் என்று கண்வர் மகரிஷி அவரை ஆசீர்வாதம் செய்கின்றார். இதுதான் புருவுடைய வம்சத்தை பற்றிய புராணங்களிலே. இதை ஜனமேஜயருக்கு வைசம்பாயனர் மகாபாரதத்திலே ஆதி பர்வத்திலே கூறப்பட்டுள்ளது, விளக்கியுள்ளார் அவர்களுடைய பரம்பரையை பற்றி. மேலும் நல்ல பல செய்திகளுடன் அடுத்த காணொலியில் காண்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய மகா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.